இது ஒரு தொடர், இதுக்கும் டாபிக், இதுக்கும் தலைப்பு இல்லை. எழுதியிருக்கேன், எழுதினதை அப்படியே படிக்கிறேன். எழுதும்போது இருந்த என்னோட மனநிலை அதை ஸ்டார்டிங்கில் சொல்லியிருக்கேன். அது போக அடுத்து எப்படி இருக்குது அப்படின்றத பார்க்குறேன். முதல் வரியில் அதுதான் இருக்குது. எண்ண ஓட்டங்கள் ஒருமித்ததாக இல்லை, எல்லாம் வந்து ஒரு சேர குவிய புள்ளி என்றும் நீயே. காதலும் கூடலும் அன்பும் அறமும் இன்பமும் இன்சுவையும் கல்வியும் அறிவும் கொஞ்சலும் கெஞ்சலும் கொலுசும் இசையும் தாலாட்டும் தூக்கமும் பசியும் பாலும் விடியலும் ஒளியும் காமமும் கலவியும் இன்னும் பல. இப்போது கவிதையையும் சொற்களும் கேட்டு உன்னிடம் வந்துள்ளேன். எனக்கு இறையுமாறு கேட்டுக்கொள்கிறேன்.